மூன்றாம் பிறை படத்தின் பாடல் பதிவின் போது கமலுடன் போட்டி போட்டு ஸ்ரீதேவி பணியாற்றிய தருணங்கள் மறக்க முடியாதவை என இசையமைப்பாளர் இளையராஜா நினைவு கூர்ந்துள்ளார்.
ஒரே ஒரு முறை மூன்றாம் பிறை படத்தில் ஒரு பாடல் பதிவிற்காக அவரும் Kamal Haasan உம் சேர்ந்து அந்த பாடலிலே வசனங்கள் பேச வேண்டியிருந்ததனால் அவர்கள் ஸ்டுடியோவுக்கு வந்தார்கள். ஸ்ரீதேவி அவர்களை முன்பேயே எனக்கு அவர் குழந்தை நட்சத்திரமாக இருந்த நேரத்திலிருந்தே எனக்கு தெரியும் என்றாலும் கூட, அன்று அவருடைய திறமை, அதாவது எனக்கு பாடலிலே எப்படி வசனம் வர வேண்டும், எப்படி அந்த தாளத்தோடு சேர்ந்து அதை சொல்ல வேண்டும் என்பதில் இரண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு கமல் சார் அவர்களும் ஸ்ரீதேவி அவர்களும் அவர்கள் நான் சொல்ல சொல்ல பாலுமகேந்திரா சார் வந்து அவங்களுக்கு பேச வேண்டிய வசனங்களை சொல்ல அதை கொண்டு வந்து பாடலிலே இணைத்து இணைத்து இருவரும் பங்கெடுத்து அந்த பணிபுரிந்த அந்த பாடல் பதிவை நிகழ்த்திய அந்த தருணங்கள் என்னால் மறக்க முடியாத நிகழ்ச்சியாகும்.